இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் அவர்கள். 1978ஆம் ஆண்டு திருத்தந்தையாக பதவியேற்ற இரண்டாம் ஜான் பவுல் அவர்கள் தமது முதல் திருப்பலியின் மறையுரையில் உலக கத்தோலிக்கர்களை நோக்கி பின்வருமாறு அறைகூவல் விடுத்தார். கிறிஸ்துவுக்காக கதவுகளை அகல திறந்து வையுங்கள். 1920ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி போலந்தின் வடோவிஸ் நகரில் பிறந்த கரோல் ஜோசப் ஓஜ்டிலா என்ற இயற்பெயர் கொண்ட திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் அவர்களது தந்தை பெயர் கரோல் ஓஜ்டிலா ஆகும். தாயாரின் பெயர் எமிலியா. தனது பெற்றோருக்கு பிறந்த 3 குழந்தைகளில் இரண்டாவது பிறந்தவர். இவரது மூத்த சகோதரியான ஓல்கா இவர் பிறப்பதற்கு முன்னரே மரித்து போனார். பள்ளி ஆசிரியையான இவரது தாயார் எமிலியா 1929ஆம் ஆண்டு குழந்தை பிறப்பின் போது மரித்தார். மருத்துவரான தமது ஒரே சகோதரர் எட்மண்டை 1932 இழந்தார். போலீஸ் ராணுவ அதிகாரியான இவரது தந்தை 1941ஆம் ஆண்டு மாரடைப்பால் இறந்தார். ஜெர்மனிய நாசிகளின் ஆக்கிரமிப்பால் போலந்தில் பல்கலைக்கழகம் 1939 மூடப்பட்டது. எனவே ஜெர்மனிக்கு நாடு கடத்தப்படுவதை தவிர்க்கும் நோக்கத்திலும் தனது பிழைப்புக்காகவும் முதலில் சுண்ணாம்புக்கல் அகழ்விடத்திலும் பின்னர் சொல்வாய் நகரின் வேதி தொழிற்சாலையிலும் வேலை செய்தார். இரண்டாம் உலக போருக்கு பின்னர் கல்வியை மீண்டும் தொடர்ந்து 1946ஆம் ஆண்டில் குருத்துவம் பெற்றார். உடனடியாக ரோம் நகருக்கு அனுப்பப்பட்ட இவர் இறையியலில் முனைவர் பட்டம் வென்றார். பின்னர் போலந்து திரும்பிய அருட்தந்தை ஓஜ்டிலா தத்துவத்தில் முனைவர் பட்டம் வென்றார். 1958ஆம் ஆண்டு கம்யூனிஸ்ட் அதிகார வர்க்கத்தினர் அருட்தந்தை ஓஜ்டிலாவை கிராகோ மறை மாவட்டத்தின் துணை ஆயராக நியமனம் செய்ய அனுமதித்தனர். 1964ஆம் ஆண்டு கிராகோ பேராயராகவும் 1967ஆம் ஆண்டு கர்தினலாகவும் உயர்த்தப்பட்டார். 1978ஆம் ஆண்டு அக்டோபர் 16 திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கர்தினல் கரோல் ஜோசப் வோஜிலா அச்சமயம் இரண்டாம் ஜான்பால் என்ற பெயரை தெரிவு செய்தார். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் தன் பதவி காலத்தின் போது 231 பேரை கர்தினலாக உயர்த்தினார். 6 முறை அனைத்து கர்தினல்களையும் ஒரு சேர அழைத்து கலந்துரையாடினார். 15 முறை உலக ஆயர்கள் பேரவையை கூட்டியுள்ளார். திருத்தந்தையாக 5 புத்தகங்களை எழுதி வெளியிட்டுள்ளார். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பாலின் திருப்பயணங்கள் மிகவும் பிரபலமானவை. 104 முறை இத்தாலிக்கு வெளியே திருப்பயணம் மேற்கொண்டுள்ளார். 2 முறை இந்தியாவுக்கும் சென்றுள்ளார். இத்தாலிக்கு உள்ளே இவர் மேற்கொண்ட திருப்பயணங்கள் 146.
திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் பொறுப்பேற்ற சில மாதங்களிலேயே அர்ஜென்டினாவும் சிலேயும் அவரை அணுகின. தங்களுக்கிடையே இருந்த முரண்பாடுகளை களைய திருப்பீடம் தலையிட வேண்டும் என்று வேண்டினர். திருத்தந்தையும் அவ்விண்ணப்பத்தை ஏற்று சுமூகமான ஒரு தீர்வை காண உதவினார். 1978இல் பொறுப்பேற்ற இவர் 1979 ஜனவரியிலேயே தனது வெளிநாட்டு திருப்பயணத்தையும் துவக்கிவிட்டார். இவரின் முதல் வெளிநாட்டு திருப்பயணம் டொமினிக்கன் குடியரசிலும் மெக்சிகோவிலுமாக இருந்தது. ஜூன் மாதத்தில் இடம்பெற்ற இரண்டாவது திருப்பயணம் தன் தாய் நாடான போலந்துக்கானதாக இருந்தது. அதே ஆண்டு ஐநா நிறுவனத்திலும் உரையாற்றினார். இவர் பதவியேற்ற பின் முதலில் சோவியத் வெளியுறவு அமைச்சர் திருப்பீடத்தில் சந்தித்து உரையாடியது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஐக்கிய நாடு, பிரிட்டன் உட்பட பல நாடுகள் தலைவர்கள் அவரை சந்தித்து உரையாடினர். இத்தகைய காலகட்டத்தில் தான் 1981ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி ரோம் நகர் புனித பேதுரு வளாகத்தில் துருக்கியர் ஒருவரால் சுடப்பட்டார் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள். 6 மணி நேர அறுவை சிகிச்சைக்கு பின் பிழைத்துக் கொண்ட திருத்தந்தை ரோம் நகர ஜெமல்லி மருத்துவமனையிலிருந்து 4 நாட்களுக்கு பின் வழங்கிய மூவேளை ஜப உரையில், என்னை சுட்ட சகோதரருக்காக ஜெபியுங்கள், நான் அவரை உண்மையாகவே மன்னித்து விட்டேன் என்று அழைப்பு விடுத்தார். அதே 1981ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி கர்தினல் ஜோசப் ராட்சிங்கரை விசுவாச கோட்பாடு திருப்பேராயத்தின் தலைவராக நியமித்தார் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள். திரு அவையில் பல்வேறு காலகட்டங்களில் முந்தைய நாட்களில் இடம்பெற்ற தவறுகளில் பொதுவில் மன்னிப்பு கேட்டார் திருத்தந்தை. 1986ஆம் ஆண்டு ஜனவரி 31இல் இந்தியாவிற்கான தனது 10 நாள் பயணத்தை மேற்கொண்டு சென்னைக்கு சென்றார். தன் இத்திருப்பயணத்தின் போது கேரளாவில் இறையடியார்கள் அல்போன்சா மற்றும் குரியகோசை அருளாளர்களாக அறிவித்தார். அதே ஆண்டு ஏப்ரல் 13ஆம் தேதி ரோம் நகரின் யூத கோயிலுக்கு சென்று யூத பிரதிநிதிகளை சந்தித்தார் திருத்தந்தை அவர்கள். 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி ஐக்கிய நாட்டின் பேராலயத்தில் எய்ட்ஸ் நோயாளிகளை சந்தித்த திருத்தந்தை அவர்கள் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவனை அப்படியே ஆற தழுவிக்கொண்டார். தொட்டாலே ஒட்டிக்கொள்ளும் என எய்ட்ஸ் நோய் குறித்த பல தப்பெண்ணங்கள் பரவி வந்த காலத்தில் இவர் அந்த சிறுவனை வாரி அணைத்தது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இவர் காலத்தில் தான், அதாவது 1988இல் தான் முதன்முறையாக திருப்பீடத்தின் வரவு செலவு கணக்கு வெளியிடப்பட்டது. இவர் காலத்தில் தான் பல நாடுகளுடன், குறிப்பாக கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுடன் திருப்பீட உறவு மீண்டும் உருவாக்கப்பட்டது. 1989ஆம் ஆண்டு ஜூலை 17இல் போலந்துடன் உருவாக்கப்பட்ட அரசியல் உறவுகளுடன் இது தொடர்ந்தது. 1993இல் இத்தாலியின் சிசிலி தீவில் மாஃபியா கும்பலுக்கு எதிராக இவர் விடுத்த அறைகூவல் மிகவும் துணிகரமானதாகவும் பிரபலமானதாகவும் இருந்தது.
1998இல் கம்யூனிச நாடான கியூபாவுக்கு பயணம் மேற்கொண்டார். 1999 நவம்பர் மாதம் இந்தியாவின் புதுடில்லியில் தனது இரண்டாவது இந்திய பயணத்தை மேற்கொண்டார் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால். 2002ஆம் ஆண்டில் அனைத்து மத பிரதிநிதிகளுடனும் இணைந்து இத்தாலி அசிசியிலின் அமைதிக்கான ஜப வழிபாட்டை நடத்தினார். 2003 அக்டோபர் 19ஆம் தேதி அன்னை தெரசாவை அருளாளராக அறிவித்தார். 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி இரவு இறை இறக்க ஞாயிறுக்கு முந்தைய நாள் இத்தாலி நேரப்படி இரவு 9 மணி 37 நிமிடங்களுக்கு இறையடி சேர்ந்தார் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால். ஏப்ரல் 8ஆம் தேதி புனித பேதுரு பெருங்கோயில் அடிநில கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். 2011ஆம் ஆண்டு மே 1 தேதி இறை இரக்கத்தின் ஞாயிறன்று திருத்தந்தை இரண்டாம் ஜான் பாலை அருளாளராக அறிவித்தார் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட். இதுபோல் இறை இரக்க ஞாயிறன்று 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதி அருளாளர் இரண்டாம் ஜான் பாலை புனிதராக அறிவித்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். இதுவரை பணியாற்றிய திருத்தந்தையர்களில் போலந்து நாட்டை சேர்ந்த முதலாவது திருத்தந்தையாகவும் 1520க்கு பின்னர் இத்தாலியர் அல்லாத ஒரு திருத்தந்தையாகவும் வரலாற்றில் நீண்ட காலம் திருத்தந்தையாக வழி நடந்தவர்களுள் மூன்றாம் இடத்தை பிடித்தவரும் நம் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.